கில்ட்டி அதாவது குற்ற உணர்வு சந்தோஷம் சோகம் மாதிரி இதுவும் ஒரு உணர்வு தான் மனுஷனா பிறந்த எல்லாருமே வாழ்க்கையில இந்த ஒரு உருவாட்டியாவது உணர்ந்திருப்பாங்க அது கில்டி ஃபீல் தான் அப்படிங்கறதே தெரியாது சில பேருக்கு பேருக்குனா என்ன அது வந்து எப்படி நம்ம வந்து மேற்கொள்றது கில்டி ஃபீலிங்க்கு நம்ம என்ன சொல்யூஷன் தேடுறது சொல்யூஷன் இருக்கா இல்ல அதுலயே நம்ம சிக்கிட்டு தவிக்கிறோமா அதை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கு தான் டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியோட மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் ப்ரொஃபசர் டாக்டர் ரொட்ரியன் ராஜ்குமார் அவர்கள் வந்திருக்காங்க வணக்கம் வணக்கம் இப்போ வந்து இப்படி ஈகோ அண்ட் பிபியும் வந்து கம்பேர் பண்ணுறதுனால இப்போ நெகட்டிவாக அதாவது இந்த ஈகோவும் ஹெல்த்தும் நெகட்டிவாக மாறும்போது ஒரு சைடு மட்டும் நெகட்டிவாக போது ஆப்போசிட் சைட் பாசிட்டிவாக இருந்தாலும் பிரயோஜனமே இல்லை ஈகோ வந்து தப்பாக பேசாதீங்க ஈகோ ரொம்ப முக்கியம் ஈகோ இஸ் வெரி ப்ரீசியஸ்

இந்த சைண்டி கோனா என்ன குழந்தைய எப்படி அடம் பிடிக்கும்னு பார்த்துக்கீங்களா வேணும்னா வேணும்னா வேணும்னு அடம் பிடிக்கும்ல அது அடம் பிடிக்கும் போது என்ன வேலை செய்யணும்னு இங்க இங்கிருந்து அங்க ஊருலும் அங்க இருந்து இங்க ஊர்லும் அடிச்சுக்கும் இது பண்ணிக்கும் செத்து போறோம்னு சொல்லும் இஷ்டத்துக்கு சொல்லும் கரெக்டாக ஒத்துக்குறீங்களா ஆ நானும் பண்ணிருக்கேன் பண்ணியிருக்கேன்மா எல்லாரும் பண்ணியிருக்கோம் ஓகேங்களா இப்ப அது எது பண்ண ஏன் பண்றீங்க அந்த அளவுக்கு இந்த வயசுல வந்து ஆடிக்கார வேணும்னு சொல்லிட்டு இங்க இருந்து அழுது பிறந்து எது பண்ணீங்கன்னா யார் வாங்கி தருவா அப்ப ஒத்துக்கிறீங்கல்ல அந்த வயசுல புரிதல் இல்ல இந்த வயசுல புரிதல் வந்துருச்சு அப்ப உங்க ஈகோவும் மாறுது எப்பவுமே அடுத்தவங்களை வந்து நீ வந்து இப்படி பண்ணும் நீ அப்படி பண்ணும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பான் அடுத்தவங்களுக்கு தான் என்ன பண்ணும் சொல்ல மாட்டாங்க இதான் பேசிக்ஸ் இந்த மூணு ஈகோல ஏதாவது ஒரு ஈகோ தான் நம்ம இருப்போம் சரிங்களா அதனால ஈகோவை தயவு செஞ்சு ரெஸ்பெக்ட் பண்ணுங்க ஈகோ ஈகோ இஸ் வெரி ப்ரீசியஸ் இந்த கில்ட் வந்து ஈகோவை அடிக்கும் போதுதான் நான் எவ்வளோ பெரிய ஆளு நான் போய் மன்னிப்பு கேட்கணுமா நான் எவ்வளோ பெரிய ஆளு நான் போய் அடுத்தவங்க அவங்க முன்னாடி நிக்கணுமா நான் எவ்வளோ பெரிய ஆளு அவன் வந்து நிற்க மாட்டானா கில்ட் வந்து ஈகோவை டச் பண்ணும்போது தான் இந்த ப்ராப்ளம் எல்லாமே

ஈகோ தான் உங்கள் ஆட்டிடியூட மேக்ஸிமம் ஹேண்டில் பண்ணும் ஓகேங்களா அது வந்து சாஃப்ட் ஒரு சில பேருக்கு சாஃப்ட் ஈகோவாக இருக்கும் ஒரு சில பேருக்கு ஹார்ட் ஈகோவாக இருக்கும் ம அதான் இந்த மூணு சொன்னேன் இல்லையா அடல்ட் ஈகோ இந்த அடல்ட் ஈகோவில் இருக்கிறவரே எந்த இஷ்யூஸும் கிடையாது சைல்ட் ஈகோ இல்லைன்னா பேரண்டல் ஈகோ வரும்போது தான் எல்லா பிரச்சனையும் ஆகுது தெரிஞ்சது அதுதான் ஆமாம் ஈகோ அப்படின்னா நீங்கள் தூக்கிட்டீங்கன்னா நீங்கள் செத்துட்டீங்கன்னு அர்த்தம்

ஓகேங்களா இப்ப நான் பேசுறேன் பேசுறதுல நிறைய இடத்துல கேப் இருக்கலாம் இல்லைன்னா நான் சொல்றது எங்கேயாவது டிஸ்கண்டினியூ ஆகிருக்கலாம் இல்லை நான் சொல்றது எங்கேயாவது மிஸ்லீட் ஆயிருக்கலாம் இவ்வளோ ஆயிருக்கா இவ்வளோ விஷயம் இருக்கலாம் நான் அதுக்கு சாரி கேட்கனால முடியும்னா நான் சாரி கேட்டு போயிட்டே இருப்பேன் ஏன்னா நான் அடுத்த வேலையை பார்க்கணும் ஓகேங்களா நான் சாரி கேட்க மாட்டேன்னா நான் பேசுனதுதான் கரெக்டுன்னு நான் நின்னேன்னா நான் பேசுறது எனக்கு புரியுது நான் என் வாழ்க்கையில் நான் எப்படி இருக்கிறேன்றதை நான் யூஸ் பண்ணிக்கிறேன் எனக்கு இதுலேருந்து ப்ராஃபிட் வந்திருக்கா இல்லையான்னு பார்த்தா எனக்கு வந்திருக்கதை நான் மற்றவங்களுக்கு சொல்கிறேன் ஓகேங்களா இதுக்கு என்ன ரிசர்ச் பண்ணனா நான் நிறையா புக்கு எனக்கு வந்து யூடியூப் மற்ற யூடியூப் சேனல்ஸுன்றது இல்லாமல் புக்ஸ் நிறையா புக்ஸ் இருக்குது இது இருக்குது அதுலேருந்து நான் எப்படி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி நான் பண்ணி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்

ஆக்சுவலாக பார்த்தா அது ஷேம்லாம் கிடையாது எது ஷேம்னா சம்திங் கால்டஸ் ஒரு கிரேட் ஆத்தர் வந்து சொல்லியிருந்தார் அவரு எனக்கு வந்து நிறைய விஷயம் ஆத்தர் நேம் புக் நேம்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டேன் ஆனால் என்ன சொல்லியிருக்காங்களோ விஷயம் மட்டும் நான் ஞாபகம் வச்சுக்கிறேன் ஏன்னா நான் அப்ளை பண்ணுறதுக்கு என்ன தேவையா தான் ஓகேங்களா ஒருத்தன் குரோவாரா இல்லையான்றது ஒருத்தன் ஒரே வேலையை பார்த்துட்டு அதே இடத்துல ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் இருக்கிறான்னா அது குரோத் கிடையாது குரோத்னா என்னன்னா அவனோட ப்ரொஃபைலை செக் பண்ணும்போது அந்த வேலை இல்லாம எவ்வளவு வேலை அவன் பார்த்துருக்கணும் அதான் குரோத் இப்போ பத்து வருஷம் நான் டீ வாங்கி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன் நான் டீ வாங்கி கொடுக்கறது ஒரு நாளைக்கு எத்தனை தடவை இருக்கணும் பத்து வருஷத்துக்கு அப்ப நடுவுல இதர வேலைகளோ என்னோட ஸ்கில்லோ இப்ப அடுத்த பொசிஷன் போல 1.40 ஆமா அது தப்பு அது growth டையா ஓகேங்களா இல்ல நான் வந்து சஸ்டைenable ஐட்டம் சஸ்டைன் ஐட்டம் எனக்கு 11 1 20 வருஷமா டீ ஏ கொடுத்துட்டு இருப்பேன் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லன்னு வெச்சுக்கோங்க டீ தப்பு லைஃப்ல என்ஹான்ஸ் லைஃப்ல என்ன ஒய்ஃப் சந்தோஷமா இருக்காங்க அப்போ ஒய்ஃபை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு இன் பண் என்ன பண்ணணும்ல பண்ணியிருக்கேன் புள்ளைக்குடியை நல்லா பார்த்துருக்குறேன் ஓகேங்களா அவங்க எதிர்காலத்துக்கு தேவையான தினமும் நான் பண்ணிகிட்ருக்கேன் ஐ அம் ஹாப்பி வித் மை ஜாப் கண்டிஷனிங் ஆகிடுவாங்க ஒரு சில பேர் ஜாப்பில் போயிட்டாங்கன்னா கண்டிஷனிங் ஆகிடுவாங்க ஜாப்ல எந்த குரோத்துமே இருக்காது அவங்க ஓகேங்களா எஸ்பெஷலி இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா அதுக்கு மேக்ஸிமம் ப்ரமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில் பேஸ்டு ப்ரொமோஷன் இருக்காது சீனியாரிட்டி பேஸ்டு ப்ரொமோஷன் இருக்கும் அப்ப ஆனால் ப்ரைவேட்டில் வந்து ஸ்கில் பேஸ்டு ப்ரொமோஷன் இருக்கும் சீனியாரிட்டி பேஸ்டு ப்ரொமோஷன் ஓ இருக்கும் ஆனா ஓவர் கம் பண்ணி ஸ்கில் பேஸ்டில் போடுவாங்க கரெக்டா இப்போ வந்து என்னன்னா இப்போ இந்த சீனியாரிட்டி பேஸ்டு ஸ்கில் பேஸ்ட் இருக்கு இல்லையா எனக்கு ஸ்கில் இருந்தா தானே நீங்கள் எனக்கு ப்ரொமோஷன் கொடுப்பீங்க ஸ்கில்ல நான் டெவலப் பண்ண எனக்கு வந்து இந்த வேலை போதும்னு நினைக்கிறேன் இந்த பக்கம் அது இல்லாமல் நான் என்ன பண்றேன் பண்ணுறேன் பர்சனலி நான் டெவலப் பண்ணிக்கிறேன் எனக்கு வந்து ஆன்மீகம் பிடிச்சிருக்கு நான் ஆன்மீகத்துல டெவலப் ஆயிட்டேன் ஓகேங்களா நான் வேற யூடியூப் சேனல்லயோ வேற ஏதோ ஒரு இடத்துல ஆன்மீகத்தை பத்தி பேசுறேன் சொப்பொலி நான் அந்த மாதிரி டெவெலப் ஆயிட்டேன் நீங்க டெவலப் பண்ணுறது ஜாபு மணின்றது மட்டும் கிடையாது பிடிச்ச விஷயத்த செய்யறதே தனி டெவலப்மெண்ட் நிறைய பேர் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய பேருன்னு சொல்ல முடியாது சொற்பமான நபர்கள் ஆனா புடிச்ச விஷயத்துக்குன்னு ஒரு டைமோ பைசாவோ ஸ்பேர் பண்ணி பண்ணக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இல்லையா அவங்க வெளிய தெரியவே மாட்டாங்க ஒரு பத்து கோடி மக்களுக்கு நடுவுல அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சொற்பமா இருக்கும் அப்படி எல்லா மக்களும் இப்படி இருந்துட்டா என்ன ஆகும்னா இடம் பத்தாது இப்போ ஷட்டில் விளையாட போனீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது பேர் ஷட்டில் இருப்பாங்க ஒரு ஒரு கோட்லையும் ஓகே இல்லைன்னா ஷட்டில் கோட்லையும் அவங்க முப்பது நாற்பது பேர் விளையாட்டுப்பாங்க இப்போ எவ்வளோ பேர் வந்து இங்கே திரும்ப வந்து இது பண்ணுவாங்க ஸோ இந்த குரோத்துன்றதை வந்து நம்ம தெளிவாக வச்சுக்கணும் ஒரு சில பேருக்கு அவங்க செல்ஃபாக மோட்டிவேட்டட் ஆகி செல்ஃப் ரிலக்ஸேஷனுக்கு போயிடுவாங்க ஒரு சில பேர் அறுபது வயசானாலும் ரியலைசேஷன் போக மாட்டாங்க end of the day நீங்க ஹாப்பியா இருக்கிறதுக்காகவும் உங்களோட கமிட்மெண்ட் மேனேஜ் பண்றதுக்காகவும் ரெண்டாவது நீங்க என்ன வேலை செய்யுங்க அதுல வந்து பெஸ்டா இருக்கிறது ரொம்ப முக்கியம் இதுதான் growth-ஓட basics okay. so இப்போ இந்த growth-ல self getting a concept வரும் गाइस அவங்க அவங்க வளர்ந்துட்டாங்க நான் ஏன் இங்க இருக்கேன் நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு அவங்க ஒரு அது என்ன பண்றது கம்பரிசன் கம்பரிசன் பிராங்கா வந்து சொல்றேன் நம்மளை வந்து என்றைக்குமே நம்ம கூட தான் கம்பேர் பண்ணணும் நம்மளை வந்து அடுத்தவங்க கூட கம்பேர் பண்ணலாம் எப்படி அந்த ஸ்டேஜ் ஆஃப் கில்ட்டி தான் வந்து எல்லா தப்பும் நடக்கிற ஒரு பீரியட் தான் அடுத்தவனுக்கு தப்பு செய்கிறோம் அடுத்தவனை பற்றி கூட சொல்லணும்னா இவனா ஒரு பெரிய ஆள் இவன் ஏன் வந்து இவனுக்கு யாரு ஒரு போஸ்டிங் கொடுத்தா இது பண்ணான் அவன் வந்து ஜாலரை அடித்து போஸ்டிங் வாங்கிட்டான்

ஆனால் இம்பார்ட்டண்ட்டான ஒர்க்காக செய்யுது நீங்கள் செய்கிறது எல்லாமே இம்பார்ட்டண்ட் ஒர்க்காக இருக்கும் ஓகேங்களா அதாவது உங்களோட தலைமையில் இருக்கவங்க கண்ணில் படக்கூடிய வேலைகளை அந்த வேலை நல்லா செஞ்சீங்களோ தோத்து போனீங்களோ ஆனால் அதை செய்யக்கூடிய ஆளாக இருக்கும் ஓகேங்களா அதை செய்யறவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா சும்பு தட்டுறாங்க இந்த மாதிரியான ஆக்குவர்டான வார்த்தைகள்லாம் சொல்லி யூஸ் பண்ணி பேசுவாங்க அது வந்து ரொம்ப தப்பான செயல் ஓகேங்களா அந்த இடத்துக்கு அவர் போறாருன்னா

பால்ல கலர் மாத்தி தர முடியுமா முடியாது அவங்களுக்கு ரெண்டாவது இன்ட்ரெஸ்ட் ஆஃப் ஆர்கனைசேஷனுக்கு நீ எப்படி சப்போர்ட் பண்ற புரியுதுங்களா இன்ட்ரஸ்ட் ஆஃப் ஆர்கனைசேஷனுக்கு நீ எப்படி சப்போர்ட் பண்ற இப்ப இது எதுவுமே பண்ணாம எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல எனக்கு வந்து டார்ச்சரா இருக்கு எனக்கு இப்படி இருக்கு எனக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஓகேங்களா நீங்க ஒருத்தர் சொம்பு தட்டன்னு சொல்லுவீங்க அவர் காலையில ஆறு மணிக்கு கம்பெனியில போய் ஓ ஒரு எமர்ஜென்சி தான் கால் வரும் காலையில ஆறு மணிக்கு போய் கம்பெனியில் நிற்பாரு ஈவினிங் எட்டு மணிக்கு ரிட்டர்ன் வருவாரு அவருக்குள்ள கூடிய இருக்கா இல்லையா ஸோ நீங்கள் எந்த பர்சனு எந்த ஆர்கனைசேஷன் சொந்த தட்டிங்கன்னு சொல்லிட்டீங்களோ அந்த பர்சனுக்கு நான் ரெகுலராக ஏன்னா வந்து கேட்க ஏன்னா அவருக்கு பின்னாடி தான் நீங்கள் பேச போகிறீங்க அதை பற்றியெல்லாம் அவர் கிடையாது ஏன்னா அவர் அவரோட க்ரோத்தை பார்க்குறாரு இஸ் கெட்டிங் இஸ் கெட்டிங் பெய்டு ஆர் இஸ் கெட்டிங் அதர் ஃப்ரம் த இன்சைட் ஆர்கனைசேஷன் உங்களுக்கு ஆர்கனைசேஷன் நம்புது ஆமா சரிங்களா காலையில் இந்த மழை இப்போ அடித்து முடிச்சதில்லை ரீசண்டாக இதில் எத்தனை பேர் அடுத்த நாள் காலையில் வெள்ளத்தில் ஆஃபீஸ் பண்ணாங்கன்றதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் ஏன் ஆர்கனைசேஷன் இன்ட்ரெஸ்டில் எடுத்தோம் அத்தனை பேரும் உள்ளே போய் என்ன டேமேஜ் ஆச்சு இன்சூரன்ஸ்க்கு என்ன பண்ணும் ஏது பண்ணும் எந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அப்படின்னு ஓனருக்கு ரிப்போர்ட் அடிச்சு அனுப்பிச்சுட்டு இருந்தாங்க கரண்ட் இருந்துச்சு ஐயா கூட செல்போன் சார்ஜ் இருக்கா இல்லையான்னு தெரியாது நிறைய பேர் போனாங்கல்ல போனவங்கலாம் சொப்பு தட்டுவாங்களா போகாதவங்கலாம் வந்து நல்ல உழைப்பாளிகள் ஆனால் மறுக்கப்பட்டவர்களா சொல்லு புரியுதுங்களா உங்களுக்கு நான் இதை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இதில் சொல்லலை சின்னதாக இருக்கவங்களே சொல்கிறது தான் டிரைவர் இவங்க எல்லாமே நிறைய பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க அடிச்சு பிடிச்சி போய் என் பஸ் நான் ஓட்டின பஸ் கீர் விழுகுதா விழலையா தண்ணிக்குள்ள எவ்வளவு மூழ்கிச்சு பார்த்தாங்களே இல்லையா அப்புறம் அப்ப அவங்க எல்லாம் சொம்பு தட்டுவாங்களா ஓகேங்களா உனக்கு அடுத்தவங்க ஏதாவது சொல்லிடுறோம் பயம் ஒன்றுமே செய்யலை நான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றேன் ஸ்கில்டு வந்து இருபது பர்சன்ட் இருந்தால் போதும் எண்பது பர்சன்ட் அடுத்தவங்கள கையால் தெரியணும் ரிலேஷன்ஷிப்பு ஹேண்டில் பண்ண தெரியணும் உன்னை நம்பி கொடுத்த ஒர்க்கோட எண்டு பாயிண்ட் தெரியும் இதுதான் குரோத்து கேட்ட அந்த testsaver.com, the all-in-one test portal. போர்ட்டல் நீங்கள் நீட் and government அண்ட் கவர்மெண்ட் எக்ஸாம் போன்ற எக்ஸாம்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்களா அண்ட் இதுதான் உங்களுக்கான APP. இந்த ஆப்பில் free mock test இருக்கு and பே பண்ணியும் நீங்கள் டெஸ்ட் எழுதலாம் இது மாதிரி டெஸ்ட் எழுதி உங்களுடைய எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் ஸோ உடனே டவுன்லோட் பண்ணுங்கள் டெஸ்ட் டெஸ்ட் சேவா ஆப் அண்ட் இந்த ஆப்பை நீங்கள் வெப்லேயும் யூஸ் பண்ணலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஸ்டோரி போர்ட் சென்னை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி